சிறிது காலமாக உனக்குள் இருந்த மனப்போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப்போகிறேன். மன நிறைவுடன் நீ பெற்றுக்கொள். இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்தது எல்லாம் இனி முடிவுறும். இனி உனக்கு நல்லதே நடக்கும். எதையும் மாற்றும் சக்தி உடையவன் நான். உன் தலைவிதியை நான் நல்ல முறையில் மாற்றி எழுதிவிட்டேன். இனி உன் வாழ்க்கையில் 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழப்போகிறாய். என்னுடைய வார்த்தையில் நீ நம்பிக்கை வை. என்னுடைய வாக்கு சத்திய வாக்கு. உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி நீ பயப்படாதே. முக்காலமும் உன் முன் நிற்பேன் உனக்கு துணையாக. நீ கவலைப்படும்போது அதை நிவர்த்தி செய்வது என்னுடைய கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்காக புன்னகைத்து கொண்டு காத்திருக்கிறேன்.